Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக நாளை உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. இதை கேட்டுவிட்டு, உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக உறங்கு. எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும். இதுதானே உன் சாய்பாபாவின் விருப்பம். அதற்காகத்தான் நான் இப்போது உன்னை தயார்படுத்தி செய் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி வா. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த தகவலை நாளை காலை பொழுதில் உன்னிடத்தில் வந்து சேர்த்து விடுவேன். ஆகவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமே என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே உள்ளது. அது உன் வாழ்க்கையில் உன்னை உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடும் உன்னதமான வாழ வைக்கும் திட்டம்தான் அந்த திட்டம். ஆகவே அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன் உன் சாயப்பா. என்னை நம்பினோரை நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை நீ. உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பேன் என் செல்லமே. பிறகு எனக்கு நீ நன்றி சொல்லும் நாள் வரும் என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன் உன்னிடத்தில். நிச்சயமாக அந்த நாள் நாளை நாள் நாளைய பொழுதாகத்தான் இருக்கப் போகிறது என் செல்லமே. பிறகு நான் உன் வாழ்வில் நடத்தும் அதிசயங்கள் உனக்கு இப்போது புரியும் காலம் வந்துவிட்டது. இன்பம் துன்பம் என உனக்கு மாறி மாறி காண்பிப்பது உன் மனம் என்னும் மாயையே தான். வாழ்க்கையே அதற்போக்கில் செல்கிறது. நீ பிரார்த்திக்க நிச்சயமாக என் அருள் வந்து அதில் சேர்ந்து கொள்கிறது. உன் மனம் உணரத்தான் காலம் தாமதமாகிற தவிர உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வெற்றி பெறும் நாள் நெருங்கி வந்து விட்டது. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வுகள் உண்டு. ஆனால் தீர்வுகளை கண்டு அறியும் பாதையில் செல்லாமல் நடந்த நடந்ததால் உன் பிரச்சனையை பற்றி மட்டுமே நீ எப்போதும் யோசித்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உனக்கு மனக்குழப்பம் ஏற்படுகின்றது. நான் சொல்வதை புரிந்து கொண்டாயா? உனக்கான பதில் கிடைத்து விட்டதா என் செல்லமே? வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஆனால் தீர்வுகளை கண்டு அறியும் பாதையில் செல்லாமல் நீ வேறு பாதையை நோக்கி செல்வதால் தான் உனக்கு பிரச்சனையை பற்றி மட்டுமே உன் மனது எப்பொழுதுமே யோசித்து கொண்டு மனக்குழப்பத்தில் இருக்கிறாய் என்று மறுபடியும் உனக்கு உணர்த்தி சொல்கிறேன் என் செல்லமே. எந்த விஷயத்தை நினைத்து தற்சயம் தற்சமயம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயத்தில் நான் சர்வ நிச்சயமாக நல்லதொரு மா நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வந்து நிச்சயமாக உன் மனதை குளிர்விப்பேன். உன் வாழ்க்கையில் துன்பங்களை எல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை நிரந்தரமாக்குவேன். இனி உன் கண்களில் கண்ணீருக்கு இடமில்லை. ஆகவே உனக்கு இந்த சாயப்பா மீண்டும் மீண்டும் நிறைவுறுத்து நினைவுறுத்துவது ஒன்றே ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். புரிகிறதா? நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. யாருக்காக நீ ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்தாயோ அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள் நிச்சயமாக. உன் திறமையை உணர்ந்து ஊக்கப்படுத்துவார்கள், உன் வாழ்வில் இணைவார்கள். நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வது போல் நல்லது நடக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் உன் வேலைகளை முடித்தாக வேண்டிய சூழ்நிலை, வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உனக்கு நிறைய சக்தி தேவைப்படும். அந்த சக்தியை இந்த சாயப்பா உனக்கு தருகிறேன். அவ்வப்போது சாயி சாயி என்று என்னை மனதார ஜெபித்து கொண்டு இருக்கும்போது உனக்கு தேவையான சக்தியை நிச்சயமாக உனக்கு நான் தருவேன் என் செல்லமே. அதன் பிறகு உன்னால் வேலைகளை புத்துணர்ச்சியோடு பார்க்க முடியும். எந்த சூழலிலும் இந்த சாயப்பா சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து கொண்டாலே உனக்கு உற்சாகம் வந்துவிடும். ஒன்று மட்டும் கவனமாக இரு. ஆம் செல்லமே, சிலரிடம் அளவாக பேசும். தேவையற்ற நீண்ட விளக்கங்களால் அவர்கள் எதையும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. புரிகிறதா? அதே நேரத்தில் நீ நினைத்ததெல்லாம் உடனே நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. அதற்கெல்லாம் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் என்று உனக்காக நான் தள்ளி வைத்திருக்கின்றேன். அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன் என்று அந்த சமயத்தில் உனக்கு நிச்சயமாக புரியும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். அதுவரை காத்திரு என் செல்லமே. இப்போது நீ முடிவு என்று நினைக்கும் நேரம் கூட இந்த சாயப்பா அதை ஒரு புதிய துவக்கமாக மாற்றச் செய்வேன். நீயே உனக்கு குறைத்து நீயாக உன்னை குறைத்து கொண்டு நினைக்காதே. நிச்சயமாக என்னுடைய அருள் வந்தாலே இருண்ட காலம் கூட ஒளியாகும் என் செல்லமே. தாமதமும் ஒரு சோதனைதான், முடிவல்ல. நிச்சயமாக அதற்கான நேரம் வரும்போது வெற்றி உன் பக்கம்தான் இருக்கும் என் செல்லமே. ஆனால் ஒருபோதும் உனக்கான முயற்சியை மட்டும் விட்டு விடாதே.
நேற்றைய கண்ணீர் இன்றைய சிறப் சிரிப்பாக மாறும். நேற்றைய கண்ணீர் இன்றைய சிரிப்பாக மாறும். உன் முயற்சி பலிக்க உன் வாழ்க்கை ராஜயோகம் நிறைந்து உயர்ந்திடும். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் உன் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு பாதையிலும் ஒளியாகும் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மட்டும் அல்ல, நானும் உனக்கு பொறுப்புடன் இருக்கிறேன், பெரும் பொறுப்புடன் இருக்கிறேன். ஏனென்றால் நீ என்னை எவ்வளவு நம்புகிறாயோ அதைவிட அதிகமான பாசத்தோடு நான் உன்னை காப்பாற்றி வருகிறேன். அதனால் உன் எண்ணங்களை எப்போதும் நல்லபடியாக வைத்துக்கொள் என் செல்லமே. நேர்மறையான சிந்தனையோடு உன் செயலை செய். நேர்மறையான சிந்தனையோடு உனக்கான செயல்களை செய். பொறுமையை கையில் எடு பிடித்து கொண்டு அமைதியோடு வாழ்ந்து செல். யாரிடமும் தேவையற்ற வார்த்தைகளை சொல்லாதே. யாரிடமும் தேவையற்ற வார்த்தைகளை பேசாதே. உன் வழியில் உனக்கான உயர்வு நிச்சயம் வரும் என் செல்லமே. உன்னை உயர்த்துவது உன் சாயப்பா நிச்சயமாக. ஆம் செல்லமே, உனக்கு பக்கபலமாக உனக்கு துணையாக இருப்பது உன் சாயப்பா தான். வாழ்க்கையை முன்னேறுவது முன்னேற்றுவது என் பொறுப்பு என்பதால் நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். இதோ நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை நீ எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக உன் செவியில் சேர்ப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.